வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பெங்களூர் Indira Nagar Sky Trust Centre for Holistic Development உங்களை இந்த மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை என்ற பயிற்சிக்கு வருக வருக என்று மனமுவந்து வரவேற்கிறோம். வாழ்க வளமுடன். மகரிஷியின் முழுமையான மனிதவளக்கலை பாகம் 14. நாம் இப்பொழுது வாழ்வியல் தத்துவங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு பகுதிதான் பாவ பதிவும் அதை போக்கும் வழிகளும். வாழ்க்கையில் இன்பமாக வாழ, துன்பம் விலக இந்த பாடம் உதவும். பாவம் என்பது துன்பம் தரும் செயல்கள். புண்ணியம் என்பது துன்பம் தராத, துன்பம் போக்கும், இன்பம் நல்கும் செயல்கள். செயல்கள் என்பது எண்ணத்தால், சொல்லால், உடலால் செய்வது. பதிவுகள் என்பது அப்படிப்பட்ட செயல்களால் ஏற்படுவது. விளைவுகள் செயல் பதிவுகளால் வருவது. துன்ப இன்ப விளைவுகள் என்பது பாவ புண்ணிய பதிவுகளால் வருவது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பாவ புண்ணிய பதிவுகள் எங்கெங்கே பதிகின்றன என்றால், உடல் செல்களிலே இயக்க பதிவாக, மூளை செல்களிலே எண்ண பதிவாக, சீவகாந்த களத்திலே விளைவு பதிவாக, உயிர் துகள்களிலே நுண் இயக்க பதிவாக, கரு மையத்திலே குணநல பதிவாக, வான் காந்தத்திலே சமுதாய பதிவாக நமது செயல்கள் அனைத்தும் பதிகின்றன. ஆகையால் செயல்களிலிருந்து, அந்த பதிவுகளிலிருந்து, அதன் விளைவுகளிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்பதை நாம் முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.
நமது வாழ்க்கையே பாவப்பதிவுகளை போக்குவதற்காக தரப்பட்ட ஒரு வாய்ப்பு. ஆக இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்றால் பாவப்பதிவுகளை போக்குகின்ற நிலையிலே தான் வாழ வேண்டும். பாவப்பதிவுகள் அதன் தன்மைக்கு ஏற்ப உடலிலே நோயாகவும் உள்ளத்திலே கலங்கமாகவும் வாழ்க்கையிலே சிக்கல்களாகவும் அமைகிறது. இந்த பதிவு வகைகள் மூன்றாக சொல்லப்படுகிறது. இந்த பாவப்பதிவுகள் சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என்ற அளவிலே பதிகிறது என்று பார்த்தோம். சஞ்சிதம் என்றால் நமது பெற்றோர்கள், மூதாதையர்கள் அவர்கள் விட்டுவிட்டு சென்ற அந்த பதிவுகள். பிராரப்தம் என்றால் நான் இதுவரைக்கும் செய்த பதிவுகள். ஆகாமியம் என்றால் நான் இனி செய்ய நினைத்து கொண்டிருக்கிற பதிவுகள். ஆக பெற்றோருடைய பதிவுகள் நம்மிடத்தே கருவிலே அமைந்து விட்டது. அதை எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக கழிக்க வேண்டும். நாம் செய்த பதிவுகளை நாம் தான் அழிக்க வேண்டும். வேறு யார் அழிப்பார்கள்? நம் பிள்ளைகள் தான் வந்து அழிக்க வேண்டும். ஆகாமியம் என்பது எண்ணங்கள், திட்டங்கள், என்ன செய்கிறோம் என்ற நினைவுகள். அது அனைத்தும் நல்லவையாக இருந்தால் நல்லவையாகத்தானே அமையும். ஆக இந்த பதிவுகளை நாம் பெற்றோம், பெற்றோரிடமிருந்து நாம் செய்தோம், இந்த வாழ்க்கையிலே இனி செய்ய போகிறோம். ஆக வாழ்க்கை என்பது வெறும் நல்லன செய்வதற்காகவே நமக்கு தரப்பட்ட ஒரு வாய்ப்பு. அது அல்லன விடுத்து நல்லதை செஞ்சோம்னா இந்த பாவப்பதிவுகள் போக்கிவிடலாம். இது போக்கும் வழிகளை மூன்றாக பிரித்து சொல்கிறார் மகரிஷி அவர்கள். ஒன்று பிராயச்சித்தம், உடனடியாக செய்த துன்பத்தை தீர்த்து விடுதல். நம்மால் ஒருவர் துன்பப்பட்டார் என்றால் அந்த துன்பத்தை துடைக்கக்கூடிய ஒரு வேலையை, ஒரு செயலை நாம் செய்கிறோம் என்றால் அது பிராயச்சித்தம். சைக்கிளிலே வரும்பொழுது மோதிவிட்டோம், விழுந்து விட்டார், அடிபட்டு விட்டது. அவரை உடனே மருத்துவரிடம் சென்று அவருக்கு வேண்டிய சிகிச்சையெல்லாம் அளித்து அவருக்கு வேண்டிய நஷ்டத்தை ஈடு செய்து அவர் திருப்திப்படும்படி செய்தால் அது பிராயச்சித்தம். இரண்டாவது மேல்பதிவு. துன்ப செயலுக்கு நேர்மாறான இன்பம் தரும் செயலை செய்வது. இது எப்படி என்றால், நான் சைக்கிளிலே ஒருவரை இடித்து விட்டேன், ஆனால் அவரை அப்படியே விட்டுவிட்டு ஓடி வந்து விட்டேன்.
அடுத்த 2-3 வருடங்களிலே எனக்கு மனதிலே அது ஒரு குற்ற உணர்வாக இருந்தது. யாரை இடித்தேன், என்ன செய்தேன், என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது. அதற்காக வேறு யாரோ இடித்துவிட்டு போன ஒருவரை மருத்துவரிடம் அழைத்துச் சென்று அவருக்கு வேண்டிய அந்த தேவையான மருத்துவ உதவிகளை செய்கிறேன். இது மேல் பதிவு செய்வது போல. பதிவு முறிவு என்பது அந்த பதிவை அழித்து விடுவது. போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தீசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். பழைய பதிவுகளும் புதிய பதிவுகளும் தீயினில் இட்ட தூசாகும் என்கிறார் நமது ஆண்டாள் திருப்பாவையிலே. அதுபோலவே நமது பாவங்களை, பதிவுகளை இறை உணர்வோடு துரியாதீதம் என்ற தவ பயிற்சிகளின் மூலம் விழிப்பு நிலையிலே செயலாற்றி வாழ்ந்தால் இந்த பாவங்கள் சென்னியில் வைத்த சிவனருளாலே முறிந்துவிடும் என்கிறார்கள். அன்பர்களே, இந்த பாவத்தின் வினையாக பிறவி எடுத்தோம். ஆக அந்த பிறவியோடு வந்த பதிவுகளை அழிப்பது நற்கருமங்களை செய்வது என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.